கவிதா. பெண் பார்க்க மாப்பிள்ளை அப்பா தங்கவேல், தரணி, கண்ணன் வீட்டுக்கு வருகிறார்கள். காவேரியும் பிரியாவும் தயாராகிறார்கள் வீட்டில்.
கவிதா, கவிதா, இங்க வாமா.
என்னத்த?
உன்னை இன்னைக்கு பொண்ணு பார்க்க வராங்க.
பொண்ணு பார்க்கவா? அதுக்கு இப்ப என்ன அவசரம்?
அது எது காலாகாலத்துல நடந்தா தானமா உங்க அப்பாவுக்கு நல்லது.
ஓ அப்படியா, சரி.
ஒன்றும் கவலைப்படாத, நல்ல இடமா தான் பார்த்து கொடுப்போம். நீ போய் ரெடி ஆகுமா.
வாங்க வாங்க.
அம்மா அம்மா, எனக்கு இந்த பொண்ணு எனக்கு பிடிச்சிருக்கு.
உனக்கு இவங்களை பிடிச்சிருக்கலாம்ப்பா, ஆனா உன்னால இவங்களை கல்யாணம் பண்ணிக்க முடியாது.
ஏன்?
ஏன்னா இவங்களுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு.
என்ன, உங்களோட பொண்ணுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆமாப்பா, இது வந்து என் பொண்ணு கவிதா இல்ல, என்னோட ஒய்ஃப் பிரியா. அவங்க வந்து எங்க அக்கா காவேரி. ஓகேயா? அப்புறம் நீங்களாம் என்ன சாப்பிட்றீங்க? வாங்க வாங்க உட்காருங்க இங்க.
சூடா என்ன இருக்குங்க? சும்மா இருப்பா.
என்னங்க இவர் சர்வர் மாதிரி பேசிட்டு தர்றாரு?
சர்வர் மாதிரி என்ன?
என்னங்க கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா?
அதாவது அவன் சர்வர் மாதிரி பேசுவான், நடிகன் மாரி பேசுவான், ஒரு பல குரல் பண்ண அதை சொல்ல வந்தேங்க.
ஓகே ஓகே, சரி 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 சரி. ஒரு நிமிஷம் பாருங்க இங்க.
சும்மா
அப்புறங்க என் பொண்ணை பற்றி பேசணும்னா நிறையா இருக்குங்க.
சொல்லுங்க.
ஒரு விஷயம், இப்போ வந்து ரீசெண்டாக நடந்த திருக்குறள் போட்டியில் கலந்துக்கிட்டு அவ முதல் பரிசெல்லாம் வாங்கியிருக்கிறா. உங்களுக்கு தான் தெரியுமே, துப்பார்க்கு துப்பாய.
இருடி, நான் துப்புனா பார்த்தானோ?
ஆனா போதும், சும்மா இருங்க.
அப்புறம் அதுவும் இல்லாமல் நிறைய கை வேலைகள்லாம் செய்வா.
அப்படியாங்க?
இந்த பூந்தட்டியை கூட அவ தான் பண்ணியிருக்கிறா.
அங்கே அங்கே இருக்கு, அங்கே இருக்கு, அப்படியே இருக்கு, அப்படியே இருக்கு.
அதான் பண்ணியிருக்கிறா. அதான்.
கைவேலை எல்லாம் இருக்கட்டும், இப்ப வந்த வேலையை பார்க்கலாம். உங்க பொண்ணு வர சொல்றீங்களா?
சரிங்க. ஏமா கவிதா, இங்க வாமா, எல்லாத்துக்கும் வந்து காஃபி கொடு. இவர் டேபிளை தொடச்சிட்டு இருக்கிறாரு.
பையனுக்கு கொஞ்சம் சுத்தம் முக்கியம், அதனால வர்றாரு, வேற ஒண்ணும் இல்லை.
ஓ சரி சரி சரி. எல்லாத்துக்கும் காஃபி கொடுமா. Coffee.
Thank you, thank you.
ம் ஆ ம் ஆ பையன்
அப்புறம் அப்புறம் முக்கியமான விஷயத்துக்கு வரலாங்க.
சொல்லுங்க.
பையன் என்ன வேலை பார்க்குறாங்க?
பையன் வந்து அண்ணா சாலை roof garden AC boarding and lodging.
இல்லைங்க, பையன் வேலை பார்க்குற இடத்துல தங்கறதுக்கு ஏசி ரூம் எல்லாம் புக் பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்ல வர்றார்.
ஓ, அங்கே என்ன வேலை பார்க்குறாருங்க?
அந்த என்ன ஒரு பெரிய உத்தியோகம் தான் சொல்லணும். இவனை நம்பி 100 பேரை டெய்லி சாப்பிட்றான்னா பாத்துங்களேன், அதே மாதிரி ஒரு பெரிய உத்தியோகம்.
ஓ, அப்படின்னா பெரிய வேலை தான். பரவாயில்ல பரவாயில்ல.
நீங்க கொஞ்சம் தயவு செஞ்சு தப்பா நினைச்சுக்கலன்னா மாப்பிள்ளை என்ன சம்பளம் வாங்குறாருன்னு தெரிஞ்சுக்கலாமா?
எங்க பையன் கை நிறைய சம்பாதிக்கிறான், மாசம் 8000 ரூபா வருது.
டிப்ஸ் எல்லாம் சேர்த்தா வரும், டிப்ஸ் எல்லாம் சேர்த்தா வரும்.
ஓ, என்ன டிப்ஸா? என்ன சொல்றீங்க?
அதெல்லாம் இல்லைங்க, ஓவர் டைம் பண்ணா கொஞ்சம் ஜாஸ்தி வரும் இல்லையா, அதை சொல்றேன்.
ஓ, அதுக்கு தான் டிப்ஸா உங்க பாஷையில? ஓகே ஓகே ஓகே, சரி சரி.
சாப்பாடுங்க சாப்பாடு.
அப்புறம்
ஆனா நீங்க கல்யாணத்தை சாப்பாடு நீங்க என்ன பண்ண போறீங்க?
அதை நீங்க கேக்குறீங்க?
சொன்னா நானே ரெடி பண்றேன்.
என்னது நீங்களா?
அதாவதுங்க பையன் மணியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லி சாப்பாடு ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்றான். அவ்வளோ.
ஓ, அந்த மாதிரி சொல்ல வராரா? இப்போ புரியுது.
சரி, உங்க பொண்ணுக்கு பாட தெரியுமா?
பொண்ணுக்கு பாட்டு நல்லா பாடுவா, கர்நாடக இசையெல்லாம் தெரியாது, ஆனா சினிமா பாட்டு நல்லா பாடுவா.
இந்த காலத்துல சினிமா பாட்டு தானே முக்கியம், கர்நாடக சங்கீதம் எல்லாம் தேவையில்லைங்க. என்ன பாட்டு பாடுவாங்க?
அதுலயும் சர்வசுந்தரம் படத்து பாட்டு நல்லா பாடுவா. பாட சொல்லவா?
வேற கேட்டா நல்லா இருக்குது.
அதெல்லாம் பரவாயில்ல, நம்ம மேற்கொண்டு பேசலாம். எங்களுக்கு உங்க பொண்ணை பிடிச்சிருக்கு.
ஆ சரிங்க, ரொம்ப நல்லது.
நீங்க பையன் வேலை செய்யற இடத்துல நீங்க கொஞ்சம் முக்கியமா தேவை கொஞ்சம் 1,00,000 ரூபா கையில கேஷா கொடுத்துடணும்.
ஆ சரிங்க, சமாளிச்சிடலாம். அதனால ஒன்றும் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, கொடுத்துடலாங்க.
1 லட்சம் ரூபாய் பணமா?
கையோட பொண்ணுக்கு 100 பவுன் நகை போட்டுருங்க.
100 பவுன் நகையா?
அதுக்கும் பிரச்சனை இல்லைங்க. பிரியா வந்து ஒரு 100 பவுன் நகையோட தான் வந்தா, அதை அப்படியே போட்டுறேன், கவலைப்படாதீங்க.
அப்ப சரிங்க, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிருக்கு, நாங்க போயிட்டு வர்றோங்க.
ஆ சரிங்க, போயிட்டு வாங்க.
என்னப்பா சொன்ன எல்லாத்துக்கும் ஒத்துக்கிட்டியே, என்ன பண்ண போற?
அதை பற்றி நீங்கள் கவலையே படாதீங்க, அதுக்கெல்லாம் ஒரு வழி இருக்குது, நான் பார்த்துக்கிறேன்.